bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் மட்டுமல்ல, ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்கள் நலன் பொருட்டுதேன் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் அவருடைய வாழ் வளர்ச்சிக்கும் ஒரு மிகப்பெரிய தடை எதுன்னா குலதெய்வ சாபம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது இருக்குதோ இல்லையோ குலதெய்வ சாபம் வரவே கூடாது. குலதெய்வத்தை வணங்காமல் விட்டாலோ இல்லை குலதெய்வம் தெரியாமல் அதை அலட்சியப்படுத்தினாலோ அது மிகப்பெரிய சாபமாக மாறி கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனின் மூலமாக இல்லறத்தை பாதித்துவிடும். இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவெல்லாம் ஒரு செல்லா காசாக போய்விட்டது. அந்திம காலம் வரை ஒரு மணி ஆணுக்கு துணை பெண் தான், பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு கணவன் தான். இந்த கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். அதைத்தான் நம்முடைய பெரியோர்களும் முன்னோர்களும் தெய்வ திருமணங்களாக வகுத்து தந்தார்கள். தெய்வ இன்றைய காலகட்டம் இந்த பங்குனி மாதத்துல தான் இந்த பங்குனி உத்திரத்தன்று தான் தெய்வ திருமணங்கள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வையெல்லாம் நடத்தி காட்டுவார்கள் ஆலயங்களில். அந்த வகையில் பார்க்கும்போது சூரியபனை பொறுத்த வரைக்கும் அவருடைய பகை கிரகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான். அவருடைய ஆட்சி வீடாக விளங்கும் கும்பராசியை விட்டு குரு பகவானின் ஆட்சி வீடான மீனராசியிலே சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டமே பங்குனி என்று பூஜிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, தமிழ் மாத கடைசி பன்னெண்டாவது மாதமாகிய பங்குனியும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது இடத்தை வைக்கக்கூடிய உத்திரமும் இணையும் காலத்தையே பங்குனி உத்திரம்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாம் தேதி மாலை ஒரு நான்கு மணி அளவில் பங்குனி உத்திரம் தொடங்கி இருபத்தைந்தாம் தேதி முழுமையுமே அமைகின்றது. இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். பெண்களுக்கு மட்டுமா ஆண்களுக்கும் தான். குடும்பத்தில் ஒரு தந்தை தன் குடும்ப தலைவனாக இருந்து அவர் இந்த தன்னுடைய பிள்ளைகளுக்கு பொண்ணையும் பொருளையும் கல்வியை மட்டும் சேர்த்து வச்சா போறாது, குலதெய்வத்தை சொல்லலுங்க. கலங்கி தனக்கு பின் தன் பிள்ளையோ தன்னுடைய வம்சமோ கலங்கி நிற்கும் பொழுது அவர்களுக்கு கை காட்டுகின்ற அந்த கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரை எதுனா குலதெய்வம். ஆயிரம் தெய்வங்கள் இந்த பூமியில் இருந்தாலும் நம்ம இந்து தர்மத்தில் குலதெய்வ வழிபாடு. இன்னைக்கு இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா தென்புலத்தில் திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி இந்த மாதிரி பகுதிகளை ஏன் இந்தியா முழுவதும் உள்ளவர் அனைவருமே நாடி சென்று நிற்கக்கூடிய ஒரு இடம் குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வம் மட்டும் ஒருவருக்கு துணையாக இருந்து விட்டாலே போதும். ஆயிரம் தெய்வங்கள் இருக்கலாம், எத்தனையோ ஆலயங்களுக்கு கதவை தட்டினாலும் கூட குலதெய்வம் ஆலயம் சென்று நின்ற உடனே அந்த ஆலய கதவு திறந்துவிடும். அது மட்டும் கிடையாதுங்க, என் உயிரினும் மேலான நான் அன்றாட என் இதயத்தில் வழித்து வழிபடக்கூடிய தர்ம சாஸ்தா என்று சொல்லக்கூடிய ஐயப்பனுடைய அவதார நாளும் இதுதான். என்னுடைய விஷ்ணுமாயனுடைய அவதார தினமும் இந்த நாள் தான். பார்த்தீர்களா இந்த பங்குனி உத்திரத்திற்கு சிறப்பை. ஆக இந்த பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு.
என்னை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளில் சூழ்நிலையின் காரணமாக வாழ்கின்றவர்கள் கூட குலதெய்வம் தெரியாமல் கலங்கி போகின்றார்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு கடுமையாக பாதிக்கப்படுது எப்படின்னா குலதெய்வமுடைய தோஷத்தினால தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குலதெய்வத்துடைய சாபம் இருக்குமானால் அவருடைய வாழ்வு அர்த்தமற்று போய்விடும், சூன்யமாக போய்விடும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கு சிறப்பு. குலதெய்வமே தெரியலனாலும் கவலைப்படாதீங்க. எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் எந்த இடத்துல வாழ்ந்தாலும் ஏழு இலைகளை வைத்து அதன் மீது ஒரு ஏழு வெற்றிலையை வைத்து அதன் மீது ஒரு அகல் மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செல்லும். எப்போன்னா இருபத்தி நாலாம் தேதி மாலை ஆறு மணிக்கே அந்த பங்குனி உத்திரத்தினுடைய விளைவு பலன் கொடுக்க தொடங்கிவிடும். இருபத்தி நாலு மாலையிலிருந்து இருபத்தைந்து முழுவதுமே பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்பான நாள். செய்து பார்ப்போம். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் மட்டும் சொல்லி கடந்து விடுவதல்ல, ஆன்மீகம் சம்பந்தமான அத்தனை விஷயங்களில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்மை காக்கின்ற ஒரு ரட்சகர் எதுன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. அந்த குலதெய்வ வழிபாடு பங்குனி மாதம் ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். நாம் எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். ஆனால் குலதெய்வ சாபங்க, அந்த குலதெய்வ சாபம் மட்டும் நமக்கு வரக்கூடாது. அந்த வகையில் குலதெய்வத்தினுடைய முழுமையான அருளை பெறக்கூடிய அந்த பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி மாலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் இருபத்தைந்தாம் தேதி வரை குலதெய்வ வழிபாடு நம்மை காத்து நிற்கும்.